வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினொன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு தென் இந்திய பகுதியின் கீழடுக்கு பகுதியில் இரு காற்று இணைவின் காரணமாக தமிழகத்தில் அங்கங்கே அங்கங்கே மழைப்பொழிவு கிடைத்து கொண்டிருக்கிறது. மேலும் வங்கக்கடலில் அந்தமான் அருகே வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் மகாராஷ்டிரா மேற்கு பகுதி வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. வருகிற நாட்களில் தமிழகத்தை பொறுத்தவரை படிப்படியாக மழை நாளை முதல் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. பரப்பில் கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கும் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது நாளை மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி முதல். இன்று மே மாதம் பதினொன்றாம் தேதி தமிழகத்தை பொறுத்தவரை வெயில் சற்று அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் தென் மாவட்டங்களில் திருநெல்வேலி பாளையங்கோட்டையில் நாற்பத்தி ஒரு டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. மேலும் வேலூர், காஞ்சிபுரம், மேலும் ஈரோடு, கரூர் இந்த இடங்களுக்கெல்லாம் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. கரூர் மாவட்டத்தில் முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. மேலும் திருவண்ணாமலை, காஞ்சிபுரம் இந்த இடங்களுக்கும் வெயில் சற்று அதிகரித்து காணப்படும். திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், மதுரை இந்த இடங்களுக்கெல்லாம் வெயில் என்று சற்று அதிகரித்து காணப்பட்டாலும் வரும் நாட்கள் வெயில் படிப்படியாக மேலும் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கர்நாடகா எல்லையோர மாவட்டங்கள், அதிலும் ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கு வருகிற நாட்களில் தொடர்ந்து முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. மேலும் இன்று மே மாதம் பதினொன்றாம் தேதி தமிழகத்தை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் கடல் ஓரங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் புதுக்கோட்டை, வேதாரண்யம், முத்துப்பேட்டை இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் சென்னை கடற்கரை ஓரங்களிலும் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் மதுராந்தகம், மேலும் செங்கல்பட்டு, விழுப்புரம், சென்னை இந்த கடல் ஓரங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது அதிகாலை நேரங்களில். இன்று மாலை நேரங்களில் தமிழகத்தில் ஆங்காங்கே அங்கே ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் டெல்டா மாவட்டங்களுக்கும் இன்று ஆங்காங்கே ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மழை கிடைக்கும் இடம் பெரும்பாலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, தேனி, வால்பாறை, கொடைக்கானல் இந்த இடங்களுக்கெல்லாம் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திண்டுக்கல் மாவட்டத்திலும் இன்று மேற்கு பகுதி ஓரிரு இடங்கள், கிழக்கு பகுதி ஓரிரு இடங்கள் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கும் இன்று ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், வேதாரண்யம், முத்துப்பேட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று ஆங்கங்கே ஆங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் புதுச்சேரி, கடலூர், சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மற்றும் மதுராந்தகம் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று மாலை நேரங்களில் ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வேலூர், காஞ்சிபுரம் இந்த இடங்களுக்கும் இன்று ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை இந்த இடங்களுக்கும் இன்று ஆங்கங்கே ஆங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் இந்த இடங்களுக்கும் இன்று ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் வடக்கு பகுதி பெரும்பாலும் காரமடை, பெரியநாயக்கம்பாளையம், மேலும் மேட்டுப்பாளையம், அன்னூர் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரி மாவட்டத்திலும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருப்பூர் வடக்கு பகுதி, ஈரோடு வடக்கு பகுதி இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை பெரும்பாலும் மதுரையில் தொடங்கும் மழை மதுரைக்கு வடக்குள்ள மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், ஆந்திரா எல்லையோர மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இதில் குறைவான பரப்பு என்பது பெரும்பாலும் திருப்பூர், ஈரோடு இந்த மாவட்டங்களுக்கு மட்டுமே குறைவான பரப்பில் வடக்கு பகுதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை நாளை முதல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை மே மாதம் பன்னிரெண்டாம் தேதியை பொறுத்தவரை பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், மேலும் தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர் இந்த இடங்களுக்கெல்லாம் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. முதலில் மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவுக்கு மழை தொடங்கி அதன் பிறகு தென் மாவட்டங்களுக்கு மழை தொடங்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு மழை தொடங்க வாய்ப்புள்ளது. அதன் பிறகு இரவு நேரங்களில் மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், நள்ளிரவுக்கு பிறகு டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வருகிற நாட்களில் கோயம்புத்தூர் மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டம் தெற்கு பகுதி காற்று பகுதி இருக்கும் என்பதால் காற்று பகுதிக்கு வரும் நாட்கள் பெரும்பாலும் மே மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு லேசான மிதமான மழை, சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு முன்னதாக காற்று மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டம் வடக்கு பகுதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கோயம்புத்தூர் மாநகரம், மேலும் அதற்கு வடக்கு பகுதி பெரிய நாயக்கம்பாளையம், மேலும் காரமடை, அன்னூர், மேட்டுப்பாளையம் இந்த இடங்களுக்கெல்லாம் வருகிற நாட்களில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, கரூர், நாமக்கல், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், திண்டுக்கல் இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி இந்த இடங்களுக்கெல்லாம் வரும் நாட்கள் நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் அதிலும் கூடுதலான மழைப்பொழிவு என்பது கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு வரும் நாட்கள் கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. கனமழை, மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் வரும் நாட்கள் நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் வரும் நாட்கள் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதிலும் காற்று பகுதிக்கு குறைவாகவும் மற்ற இடங்களுக்கு இந்த மேற்கு தொடர்ச்சி மலை மறைக்கும் இடத்தில் ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் மதுரை சுற்று வட்டாரங்கள், மேலும் திருச்சி சுற்று வட்டாரங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கெல்லாம் வரும் நாட்கள் நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னைக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு வரும் நாட்கள் நல்ல மழைப்பொழிவாக அமைய இருக்கிறது. மேலும் வெயிலும் இருந்தாலும் வெயிலுக்கு பின் தமிழகத்தில் மழைப்பொழிவும் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. நாளை மே பன்னிரெண்டாம் தேதி முதல் மே பன்னிரெண்டை விட பதிமூன்று பதினான்கு படிப்படியாக அதிகரித்தாலும் மே மாதம் பதினேழாம் தேதிக்கு பிறகு மேலும் பரப்பில் கூடுதலான மழைப்பொழிவு, அதிலும் இருபதாம் தேதிக்கு பிறகு மேலும் கூடுதலான மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இப்போது அந்தமான் அருகே நிலை கொண்டிருக்கும் வளிமண்டல சுழற்சி சற்று காற்று சுழற்சி வரை தீவிரமடைந்து மேற்கு நோக்கி பயணித்தாலும் அடுத்து ஒரு நிகழ்வு வர இருக்கிறது. மே மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு அந்த நிகழ்வு சற்று தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடைந்து மேற்கு வங்கம் ஒடிசாவுக்கு இடைப்பட்ட இடத்தில் மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் மேலும் மழைப்பொழிவு தீவிரமடையும். கேரளா மேற்கு தொடர்ச்சி மலைகளில் தமிழகத்திலும் வெப்பச்சலன மழை தொடர்ந்து கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் நாளை முதல் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். குமரிக்கடல், மன்னார் வளைகுடா. ஆனால் தமிழகத்தில் மழை பெய்யும் இடத்தில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். மழை விலகியதும் காற்றின் வேகம் சற்று குறைந்துவிடும். வரும் நாட்கள் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். பெரும்பாலும் மே பதினைந்தாம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் சற்று அதிகரித்தாலும் மே பதினெட்டாம் தேதிக்கு பிறகு மேலும் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் குமரிக்கடலாக இருந்தாலும் சரி, மன்னார் வளைகுடாவாக இருந்தாலும் சரி, மேலும் வங்கக்கடலாக இருந்தாலும் சரி, காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் தென்மேற்கு காற்று சற்று வலுவாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் தமிழக கணவாய் பகுதியிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். ஆரல்வாய்மொழி கணவாய் பகுதி, மேலும் செங்கோட்டை கணவாய் பகுதி, மேலும் பாளைய மன்னிக்கணும் பொள்ளாச்சி கணவாய் பகுதியிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். இந்த காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படுவதால் மாலை இரவு நேரங்களில் லேசான சாரல் மழை மட்டுமே வருகிற நாட்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த பகுதிக்கு மட்டும். மற்ற இடங்களில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.